Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வந்து வெயிட் பண்ணுறது கலெக்டர் ஆஃபீஸ் ஜாபுக்கு, ஓகேவா? அந்த ஆஃபீஸிலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட பேர், என்ன பதவிக்கு வந்து விண்ணப்பிக்க போகிறீங்க, அப்புறம் மேலா ஃபீமேலா, அப்புறம் திருமண நிலை, அப்புறம் உங்களோட பிறந்த வயது, அப்புறம் வந்து பிறந்த தேதி, நீங்கள் என்ன சாதி, அதில் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பேசிக் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸு, ஆதார் நம்பரு, அதே மாதிரி உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க என்ன டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். அப்புறம் உங்களோட எஜுகேஷன் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருந்தால் அதனோட டீட்டெயில்ஸுமே இதில் வந்து என்ட்ரி பண்ணலாம். அதுக்கப்புறம் வேறு ஏதாச்சும் நீங்கள் டைப் ரைட்டிங்கோ கம்ப்யூட்டர் கோர்ஸோ அது ஏதாச்சும் இருந்தால் கூட நீங்கள் இதில் மென்ஷன் பண்ணிக்கலாம். இதர விவரங்கள் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்கல்ல, இதில் வந்து வேணும்னா நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். சிம்பிள் தான் அப்ளிகேஷன் ஃபார்ம், ஓகேவா? நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ ஒரு சில போஸ்ட்டுகளுக்கு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மே தரது கிடையாது. அதனால் இந்த மாதிரியான பேசிக்கான ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மை எப்போவுமே வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் தராமல் ஒரு சிலதுக்கெல்லாம் அப்ளை பண்ண சொல்கிறாங்களே, அதுக்கெல்லாம் நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் தாராளமாக காமனாக எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் சொல்கிறேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஓகே, இப்போ என்னென்ன போஸ்ட்லாம் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காப்பாளர் மற்றும் மேற்பார்வையாளர், சூப்பர்வைசர் போஸ்ட்டு, கார்டியன் போஸ்ட்டு, அதுக்கப்புறம் செவிலியர், ஓகேவா? இதுக்கு பெண் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். உதவியாளர், ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் பெண் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அப்புறம் வந்து காவலர் போஸ்ட்டு, ஓகேவா? உதவியாளர் அப்புறம் காவலர், இது ரெண்டுத்துக்குமே 8th தான் வந்து படிச்சிருக்கணும். செவிலியருக்கு வந்து டிப்ளமோ இன் நர்சிங்கு, காப்பாளர் மற்றும் மேற்பார்வையாளருக்கு 12th தான் குவாலிஃபிகேஷன், ஓகேவா? இதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு போஸ்ட்டுக்கு 7500 ரூபாய் சேலரியும், உதவியாளர் அது பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு வந்து 9000, ஒருத்தருக்கு வந்து 4500ன்னு கொடுத்துருக்காங்க. சாரி, ஒருத்தர் ஒருத்தருக்குமே வந்து 4500 ரூபாய், ஓகேவா? ரெண்டு பேர் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதனால் வந்து 4500 ரூபாய், டோட்டலாக சேர்த்து 9000 ரூபாய். காவலர் போஸ்ட்டுக்கு 4500 ரூபான்னு கொடுத்துருக்காங்க. 4500 ரூபாய்லாம் எந்த காலத்து சேலரினே தெரில, பட்டு கொடுத்துருக்காங்க. மந்த்லி வந்து 4500 அப்படின்ட்டு, ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ வந்து நடத்தப்படும் அப்படின்றத வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஒரு டெம்பரரியான கவர்மெண்ட் ஜாப் தான். 42 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றதையும் வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி குழந்தைகள் கையாளுதலில் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்றதையும் வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே ஃபில்லப் பண்ணி மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம், மாவட்ட ஆட்சியரகம், தருமபுரி, இந்த அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேவா? இதற்கான லாஸ்ட் டேட் வந்து இந்த பிப்ரவரி மந்த் வரலும் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை, தொட்டில் குழந்தை திட்டம் பணியாளர்கள், ஓகேவா?
அந்த போஸ்டிங்க்கு தான் வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க. தருமபுரி மாவட்டத்தில் இருந்தால் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு மாவட்டத்துலையுமே இப்போ ரிலீஸ் பண்ணிகிட்டே வந்து வராங்க. உங்கள் மாவட்டம் எது அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நான் வந்தவுடனே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணிடுறேன். ஓகேவா? பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது. இப்போ POST OFFICE GDS வேலை வாய்ப்பு வந்திருக்கு, அதுதான் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. அதுக்கான அப்ளை பண்ணலான்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து பண்ணித்தரேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.